மாம்பழத்தை வெயில் காலங்களில் சாப்பிடுவதால பல நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இதில் இந்த பீட்டா கரோட்டின், இரும்பு, வைட்டமின்கள், அதுக்கப்புறம் vitamin A, C, calcium, zinc, vitamin E இந்த மாதிரி முக்கிய மூலப்பொருட்கள்லாம் இதில் அதிகமாக நிறைஞ்சிருக்கு. கோடைக்காலம் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா அப்போ வந்து வெயிலை நம்மளால் சமாளிக்கவே முடியாது. ஸோ முக்கிய விஷயங்களை நம்ம வந்து அதில் பண்ண முடியாமல் போகும். ஏன்னா வெயில் அந்த அளவுக்கு இருக்கும். குறிப்பாக நம்மளோட உணவு பழக்கம் முதல் தினசரி நடவடிக்கை வரைக்கும் எல்லாமே மாறி போகும். அந்த வகையில வெயில் காலங்கள்ல பலரும் வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள்ல ஒண்ணுதான் இந்த மாம்பழம். தர்பூசணி பழத்தை மாதிரியே நிறைய பேர் மாம்பழத்தை விரும்பி சாப்பிடுவாங்க. நிறைய பேர் அது ஜூடுன்னு சொல்லி அவாய்ட் பண்ணுவாங்க. நிறைய பேர் இதுல ஷேக், அதுக்கப்புறம் புட்டிங், அதுக்கப்புறம் வந்து இந்த பீசஸ், ஜூஸ் அந்த மாதிரி நிறைய போட்டு சாப்பிடுவாங்க. மாம்பழத்தை வெயில் காலங்கள்ல சாப்பிடுவதால பல நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. ஸோ ஃபோலேட், பீட்டா கரோட்டின், இரும்புச்சத்து இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருட்கள் எல்லாமே இதுல நிறைஞ்சு இருக்கு. செரிமானத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்ல, மாம்பழத்தை சாப்பிட்றதால செரிமானம் நம்மளுக்கு சீரா இருக்கு. அதுல மட்டும் இல்ல, இதுல அமிலேஸ் அப்படின்ற கூடிய செரிமான நொதிகளை வச்சிருக்கக்கூடிய மாம்பழம்ங்க. குறிப்பா இந்த மாம்பழத்துல இந்த ஒரு முக்கியமான கேட்டகரி இருக்கு அப்படிங்கறனால இதோட உணவு மூலக்கூறுகள் செரிமான நொதிகளால வந்து உடைக்கப்படுதான். இதனால அதை நம்மளோட உடலால ஈஸியா ஜீரணிக்க முடியும். மாம்பழத்தோட அதுல நீர்ச்சத்து, அதுக்கப்புறம் நார்ச்சத்து அதிகமா அதுல இருக்கிறனால மலச்சிக்கல், அதுக்கப்புறம் வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி செரிமான பிரச்சனைகளுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லப்படுது. ஒரு கப் மாம்பழத்துல சுமார் பத்து சதவீதம் வைட்டமின் ஏ இருக்கு. இதுல அதிக வைட்டமின் சி, அதுக்கப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. அதனால நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்துக்கு இது ரொம்பவே வந்து முக்கியமானதா கருதப்படுது. தாமிரம், போலேட், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வைட்டமின் இ, அதுக்கப்புறம் பல்வேறு பி வைட்டமின்கள் மாம்பழத்துல காணப்படுது. நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இது மட்டும் இல்ல, தோல் ஆரோக்கியத்துக்கும் இது நன்மை பயக்குதுங்க. மாம்பழம் குறிப்பா சருமத்துக்கு ஏற்ற வைட்டமின் சி, அதுக்கப்புறம் வைட்டமின் ஏ இதுல இருக்காம். இது ரெண்டும் குறிப்பா சரும ஆரோக்கியத்துக்கு முக்கியமான ஒண்ணு. மாம்பழங்களை சாப்பிடறதால முகத்துல இருக்கக்கூடிய அடைப்பட்ட துளைகளை நீக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சோ இது தோல்ல எண்ணெய் உற்பத்தியை குறைக்க கம்மியா இருக்கு. சோ ஆயில் நம்ம முகத்துல எவ்வளவு செக்ரேட் ஆகுதோ அதை கம்மி பண்றதா பெரிய பங்கு மாம்பழத்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்லுதுங்க. அது மட்டும் இல்ல, மாம்பழத்துல இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. நார்ச்சத்து, பொட்டாசியம், அதுக்கப்புறம் வைட்டமின்கள் இதுல அதிகம் இருக்கிறதால இதய பகுதிகளில் இருக்கக்கூடிய தனிமங்களை திறந்து வைக்க உதவுது. அது மட்டும் இல்ல, இதய நோய் அபாயத்தை இது குறைக்குது. இதுல பாலிபினால்கள், அதுக்கப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அலர்ஜி எதிர்ப்பு, அதுக்கப்புறம் தொற்று எதிர்ப்பு இந்த மாதிரி பண்புகள்லாம் இருக்கு. அதனால மாம்பழம் இதயத்துக்கு ஆரோக்கியமானது அப்படின்னும் கருதப்படுது. உடல் எடை, அது மட்டும் இல்ல, இந்த மாம்பழங்களை அளவோடு நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிறது முக்கியமான ஒண்ணு. எடை குறைக்க விரும்பவங்க கண்டிப்பா இதை அதிகமா எடுத்துக்கலாம். மாம்பழத்தோட குறிப்பா அந்த தோல்ல இருக்கக்கூடிய அந்த கொழுப்பை கரைக்கிறதுக்கு ஃபைட்டோ கெமிக்கல்கள்லாம் இதுல இருக்கு. மாம்பழத்தோட சதை பகுதிகளில் அந்த நார்ச்சத்துக்கள் அதிகமா இருக்கு. அதனால நார்ச்சத்து நம்மளோட உடலுக்கு நிறைவான உணர்வை நம்மளுக்கு தரும் சாப்பிட்டதுக்கப்புறம். ஸோ நார்ச்சத்து நிறைஞ்ச பழங்கள் இல்லைன்னா காய்கறிகளை நம்ம டெய்லியும் சாப்பிட்றப்போ நம்மளுக்கு அதிகமாக வந்து செரிமான பிரச்சனை அப்படிங்கிறது நீங்கும்னு சொல்லப்படுது. அதிக நேரம் வந்து நிறைவாகவே நம்ம வயிறு இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்கன்னு சொல்லப்படுது. அதனால மற்ற கொழுப்பு நிறைஞ்ச உணவுகளை சாப்பிட்டா நம்ம வந்து அதை தவிர்த்துட்டு இந்த மாதிரி விஷயங்களை நம்ம அதிகமாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் இவ்வளோ பெனிஃபிட்ஸும் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.